Aasarakkovai பாடல் முப்பத்தி ஏழு. நரகத்துக்குச் செல்லும்படி செய்பவை. பாடல்: பிறர்மனை கள் களவு சூது கொலையோடு அறனறிந்தார் இவ்வைந்தும் நோக்கார். திறனிலர் என்று எள்ளப்படுவதுவும் அன்றி நிரயத்து செல்வழி உய்த்திடுதலான். பாடலின் பொருள்: ஒழுக்கம் அறிந்தவர் பிறருடைய மனையாளை விரும்புவதும் கள் குடிப்பதும் களவு செய்வதும் சூதாடுவதும் கொலை செய்தலும் ஆகிய தீய செயல்களை மனத்தாலும் நினையார். திறனிலர் என்று எள்ளப்படுவதுவும், அதாவது ஒழுக்கம் தவறியவர்கள் என்றும், நிரயத்து செல்வழி உய்த்திடுதலால், நிரயம் என்றால் நரகத்திற்கு செல்லும்படி செய்துவிடும். நன்றி.